வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். பிப்ரவரி 20. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில், தமிழ்நாடு அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான், கல்விக்கான நிதியை 2152 கோடியை நாங்கள் தருவோம் என்று கூறிய ஒன்றிய அரசைக் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தந்தை பெரியார் திராவிடர் கழக டெல்டா மண்டல செயலாளர் சீர்காழி பெரியார் செல்வம் தலைமை வகித்தார். தந்தை பெரியார் திராவிட கழக மாவட்ட செயலாளர் பார்த்திபன், சீர்காழி நகர தலைவர் மனோஜ், சீர்காழி நகர செயலாளர் முகேஷ்குமார், சீர்காழி நகர அமைப்பாளர் ரகுநாத், கொள்ளிடம் ஒன்றிய துணைச் செயலாளர் பாலச்சந்தர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திராவிடர் கழகம் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் குணசேகரன், விவசாயிகள் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் அம்பிகாபதி, பகுத்தறிவாளர் கழக சீர்காழி நகர தலைவர் வெண்மணியழகன், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில துணைத் தலைவர் ஓ எம் ஏ முசாஹீதின் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஒன்றிய அரசை கண்டித்து இந்தி மொழியை திணிக்காதே, மாநில மொழிக் கொள்கையை தடுக்காதே, தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே, புதிய கல்விக் கொள்கையை திணிக்காதே என முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பெரியார் மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் முகுந்தன், சந்தான பாரதி, அமர்நாத், அபினேசு உள்ளிட்ட தோழர்கள் கலந்து கொண்டார்கள். இறுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழக சீர்காழி ஒன்றிய தலைவர் ராமமூர்த்தி நன்றி உரையாற்றினார். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.